நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். கன்னியாகுமரியில விடிய விடிய மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையின் காரணமாக தண்ணீர் வரத்து எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு? தொடர் மழையால ஏதேனும் மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதா? முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சரினி, மேற்கு மத்திய வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் இது வரும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் எனவும் அதனைத் தொடர்ந்து புயலாக மாற வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த இரண்டு தினங்களாக விடிய விடிய மழை என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இதன் எதிரொலியாக இங்கிருக்கும் அணைகள் அதே போன்று நீர்நிலைகள் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. மாவட்டத்தை பொறுத்த அளவில் இன்றைய தினம் அதிகபட்சமாக கொட்டாரம் பகுதியில் எண்பத்தி நாலு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழையும், குளச்சல் பகுதியில் எழுபத்தி அஞ்சு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை என மாவட்டம் முழுவதும் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து நாலு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் தொடர்ச்சியாக கனமழை என்பது இருந்து வருவதால் நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நீர்மட்டம் நாற்பத்தி அஞ்சு அடியாக முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. தொடர்ச்சியாக எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணை தற்பொழுது ஐம்பது அடியாகவும் உயர்ந்திருக்கிறது. இதே போன்று சிற்றாறு ஒன்று, இரண்டு, மாம்பழத்துறையாறு உள்ளிட்ட அணைகளும் முழு கொள்ளளவை எட்டி வரும் இந்த நிலையில் அணைகளுக்கு நீர்வரத்து வருவதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆற்று பகுதிகளிலும் நீர்வரத்து கரை புரண்டு ஓடுகிறது. குறிப்பாக தாமிரபரணி ஆறும் சரிதான், அதே போன்று கோதையாற்றிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் இங்கு தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாற்று இடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றன. இது போன்று கோதையாற்றிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் இன்றைய தினம் திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கும் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு புறம் இருந்தாலும் முன்னேற்பாடு நடவடிக்கையை பொறுத்த அளவில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சரிதான், அதே போன்று வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நேரடியாக சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக தாழ்வான பகுதிகளிலும் சரிதான், நீர்நிலைகளுக்கும் கடந்த இரண்டு நாட்களாக அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அங்கு எந்த அளவுக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு கோணத்திலும், அதே போன்று தண்ணீர் மேலும் மழை நீடித்து தண்ணீர் அதிகரிக்கும் பட்சத்தில் அதனை கட்டுப்படுத்தவும், அதே போன்று மக்களை அந்த பகுதியிலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றவும் ஒரு துரிதமான ஒரு முயற்சியில் தற்பொழுது பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் இறங்கியிருக்கின்றன. இதே போன்று மாவட்ட ஆட்சியாளர் ஸ்ரீதரும் பல பகுதிகளில் சென்று நேரடியாக ஆய்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். சரணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். ஈரோடு.